ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், இதுதான் முடவாட்டுக்கால். ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். சைவ பிரியர்களுக்கு சூப்போ இதில் குழம்போ வச்சு சாப்பிடலாம். இந்தப்ப சூப் வைக்க போகிறோம். மலையிலேருந்து வந்திருக்கு. இதை பாருங்க, ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். முடவாட்டுக்கால் இது பேர். நல்லா கத்தியில் சீவிக்கிறணும். இந்த இதெல்லாம் போயிடணும். ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். இதான் பாருங்கள், சீவு வச்சிருக்கு. இது சீவுனது, இது சீவாது. இந்த சீவு ரெண்டு பேருக்கு இவ்வளோ போதும். இந்த முடவாட்டுக்கால் ரெண்டு பேருக்கு. இந்த ஒரு தக்காளி, வெள்ளைப்பூடு, வெங்காயம், மிளகு, சீரகம், கிராம்பு, அன்னாச்சி பூ, பட்டை, இலை, இன்னும் மஞ்சத்தூள், உப்பு. இந்த மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, இந்த அவ்வளோ இவ்வளோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, எல்லாத்தையும் போட்டு வதக்கிடுவோம்.
ஸ்டக் பண்ணி ஸ்டக் பண்ணி எடுக்க. பொறுங்க, நான் பார்த்துக்கிறேன். அடுத்து பார்த்துக்கிட்டு.
சட்டி காயுது, கொஞ்சோண்டு எண்ணெய், எல்லாத்தையும் போட்டு வதக்கி எடுக்க வேண்டியதுதான். வதக்கி எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி சூப்பாக குழம்பா வச்சுக்கலாம். இந்த இதில் பாதி இஞ்சி கொஞ்சோண்டு எல்லாத்தையும் போட்டு வதக்கி எடுத்து மிக்சியில் அரைச்சி கொஞ்சம் உப்பு, மசால் பொடி கொஞ்சோண்டு, இது எல்லாத்தையும் போட்டு வதக்கியாச்சு. இதை மிக்சியில் போட்டு அரைச்சிட வேண்டியதுதான். இடியாப்பத்துக்கு மாவு பிணைஞ்சாச்சு. இந்த வந்துக்கு இருக்குது இடியாப்பத்துக்கு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். ஏற்கனவே தேங்காய் அரைச்சாச்சு. இந்த மிக்சி சாக்கு இதையும் அரைச்சிட வேண்டியதுதான். இதை ஊற்றியாச்சுங்க. குழம்பு கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் சாப்பிடுவோம். நான் பாருங்கள், மழை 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 கொதிக்குது. கொதிச்சு இறக்கி கீழே வச்சு உட்காந்து சாப்பிட வேண்டியதுதான். கடைசியாக மல்லித்தழை. இந்த இடியாப்பம் ரெடி ஆச்சு. முடவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாழை இலையில சாப்பிட்றதே ஒரு தனி பிரியந்தான். இடியாப்பம் முடவாட்டு குழம்பு சூப்பரோ சூப்பர். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.